இந்த பதிவில் நம்ம malaivembu மரம் நடுறதுக்கு முன்னாடி என்னென்ன விஷயம் கவனிக்கணும், நட்டதுக்கப்புறம் என்னென்ன விஷயம் பராமரிப்பு பார்க்கணும், அப்புறம் யாரெல்லாம் நடக்கூடாது, அப்புறம் எவ்வளோ லாபம் வரும் அப்படிங்கிறது இந்த பதிவில் பார்ப்போம்.
malaivembu மரத்துக்கு தண்ணி எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறது பார்க்கலாம். இங்கே பார்க்குறீங்க இல்லையா, இந்த மரம் ஒரு 7 அடி வளர்ந்துருக்கு. அதே டைமில் வச்ச இன்னொரு மரம் இங்கே பாருங்கள், இது ஒரு அடி கூட இல்லை, எவ்வளோ சின்னதாக இருக்குது. இது ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, இங்கே பார்த்தீங்கன்னா இந்த சொட்டு நீர் பைப்பில் இது முக்கால்வாசி அடைச்சிருக்கு. அதே அந்த இன்னொரு மரத்துக்கு போகிறது ஃபுல்லாக திறந்துருக்கு. இது மட்டும்தான் வித்தியாசம். ஸோ அதனால் இந்த மரத்துக்கு உங்களுக்கு அதிகம் தண்ணி போயிடுச்சு, அதனால் இவ்வளோ ஹைட்ரு ஆயிடுச்சு. இந்த செடிக்கு உங்களுக்கு பெருசாக தண்ணி போகலை. ஆனால் வாரம் ஒரு 2 தடவை தண்ணி பாயும் சொட்டு நீரில். ஆனால் கம்மியாக தண்ணி போகுது. ஆனால் பாருங்கள் உங்களுக்கு எவ்வளோ வளர்ச்சி கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. உங்களுக்கு எவ்வளோ எவ்வளோ தண்ணி விட்றீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ malaivembu மரம் உங்களுக்கு வேகமாக வளரும். malaivembu மரத்துக்கு தண்ணிக்கு அடுத்ததாக எது பார்க்கணும் அப்படின்னா மண்ணோட ஆழம். மலைவேம்புன்னு இல்லை, எல்லா டிம்பர் மரமே உங்களுக்கு வளரணும் அப்படின்னா கீழே பாறை இருக்கக்கூடாது, மண்ணாக இருந்தால் தான் வளரும். அதை எப்படி செக் பண்ணோன்னா, உங்கள் கிணறு இருக்குது இல்லைங்களா, இந்த மாதிரி கிணத்துல நீங்கள் எத்தனை அடிக்கு கல்லுக்கட்டு கட்டியிருக்கீங்க அப்படின்னு பார்த்தா தெரிஞ்சிடும். இங்கே பார்த்தீங்கன்னா சுமார் ஒரு 5-5.5 அடி இருக்குது கல்லுக்கட்டு. இந்த சைடு 5 அடி, அந்த சைடு ஒரு 6 அடி கிட்ட இருக்கும். ஸோ இவ்வளோ ஆழத்துக்கு நமக்கு மண் இருக்கும். அதுக்கு மேலே உங்களுக்கு பாறை வந்துடுது. ஸோ மலைவேம்புக்கு குறைஞ்சது ஒரு 5 அடிக்கு மேலே உங்களுக்கு மண்கண்டம் இருந்துச்சுன்னா வளர்ச்சி நல்லாயிருக்கும். அடுத்ததாக ஒரு மரத்துக்கும் இன்னொரு மரத்துக்கும் நடுவில் எவ்வளோ இடைவெளி விடலாம் அப்படின்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இது malaivembu இல்லை, பட் இன்னொரு பீய மரம்னு சொல்கிற ஒரு மரம். இப்போ இந்த 2 மரம் பார்த்தீங்கன்னா, இந்த மரமும் இந்த மரமும் மேலே முட்டிக்கிச்சு, இடம் இல்லை 2 மரத்தோட கிளை வளர்கிறதுக்கும்.
இந்த ரெண்டு மரத்துக்கான இடைவெளி 12 அடி. பாருங்கள், 12 அடி வச்சுமே இது இடம் பத்தல, மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முட்டிடுச்சு.
உங்களுக்கு நீங்கள் மரம் வைக்கிறதுனா malaivembu அட்லீஸ்ட் ஒரு 12 அடி டு 15 அடி டிஸ்டன்ஸில் வைங்க. ஏன்னா உங்களுக்கு மரம் சின்னதாக இருக்கும்போது, இது மாதிரி சின்னதாக இருக்கும்போது உங்களுக்கு இடம் நிறையா இருக்க மாதிரி தெரியும். ஆனால் உங்களுக்கு மரம் பெருசாக பெருசாக உங்களுக்கு இடைவெளி குறைஞ்சிக்கிட்டே வந்துடும். இடைவெளி இல்லைன்னா உங்களுக்கு இந்த பருமன் பெருசாகாது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சைஸ் வருது இல்லைங்களா, இந்த சைஸ் உங்களுக்கு அவ்வளோ குயிக்காக உங்களுக்கு வராது, ரொம்ப லேட் ஆகும். அதனால் உங்களுக்கு முடிஞ்ச வரல ஒரு 12 அடிக்கு மேலே இடைவேளை விட்டு வைங்க. malaivembu மரம் பராமரிப்பில் மெயினாக உங்களுக்கு ஒரே ஒரு வேலை தான். நீங்கள் எந்த மரமாக இருந்தாலும் சைட்டில் கிளை வராமல், பக்க கிளை எதுவும் வராமல் மரம் இப்படி நேராக வளர்கிற மாதிரி வளர்த்தணும். இப்போ நீங்கள் பக்க கிளை விட்டுட்டீங்க அப்படின்னா இங்கே பாருங்கள், இந்த மரம் பாருங்கள், ஒரு 6 அடி தான் வளர்ந்துருக்கும், 6-7 அடி. பக்க கிளை வந்து வளர்ச்சி அப்படியே நின்றுச்சு. உங்களுக்கு மரம் நேராக வளராது. அதனால் நீங்கள் ஒரே ஒரு மெயின் கிளையை மட்டும் விட்டுட்டு மீதி கிளையெல்லாம் வெட்டிட்டிங்கன்னா ஸோ இந்த மரம் மாதிரி உங்களுக்கு நேராக வளர்ந்துக்கிட்டே போகும்.
அடுத்தது யாரெல்லாம் இந்த மரம் நடக்கூடாதுன்னு பார்க்கலாம். உங்கள் வயலில் 4-5 நாளைக்கு மேலே தண்ணி தேங்கி இருக்கும் அப்படின்னா malaivembu மரம் நடாதீங்க, அது வேரழுகி மரம் இறந்துடும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் ஏரியாவில் அதிகம் காற்று அடிக்குதுன்னா நீங்கள் பார்த்துட்டு நடுங்க. malaivembu மரம் வேர் அதிகம் இருக்காது, அதனால் சாயறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ malaivembu மரத்தில் எவ்வளோ லாபம் வருதுன்னு நம்ம பார்ப்போம். மரத்தை நீங்கள் ப்ளைவுட் இண்டஸ்ட்ரி கொடுத்தீங்கன்னா தான் உங்களுக்கு நல்ல லாபம் வரும். இப்போ டன்னு ஒரு 7000 to 9000 தராங்க. ஆனால் வெட்டுக்கூலி டிரான்ஸ்போர்ட்டேஷன் நம்ம செலவு. அதனால் நீங்கள் ப்ளைவுட் இண்டஸ்ட்ரி உங்கள் ஏரியாலேருந்து ஒரு 150 கிலோமீட்டருக்குள்ளே இருந்தால் தான் உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட்டேஷன் செலவு குறையும். நீங்கள் அந்த மாதிரி பார்த்துங்க. அடுத்தது ப்ளைவுட் இண்டஸ்ட்ரி போகிறீங்க அப்படின்னா மரத்தோட சுற்றளவு குறைஞ்சது 18 இன்ச்சு இருக்கணும். அதுக்கு மேலே இருந்தால் தான் எடுத்துக்குவாங்க. உங்களுக்கு அடிமரம் உங்களுக்கு ஒரு 30 இன்ச்சுக்கு மேலே வந்துச்சு அப்படின்னா நீங்கள் அந்த மரத்தை வெட்டலாம். அப்போ தான் உங்களுக்கு மேலே போக போக 18 இன்ச்சு வரும், ஒரு 5 அடிக்கு மேலே. இந்த மரம் பாருங்கள் 18 இன்ச்சுக்கு மேலே இருக்குது, அதாவது 34 இன்ச்சு குறை வருது. இந்த மாதிரி இருந்தால் நீங்கள் வெட்டலாம். அது கம்மியாக இருந்தால் நீங்கள் வெட்டாதீங்க.
உங்கள் நேரம் செலவு பண்ணி இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.